ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எல்லாரும் கோடீஸ்வரி சீரியலை எதிர்பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நேற்று வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். சென்னையில இருந்து நாங்கள் இப்போ ஊருக்கு வந்திருக்கோம். ட்ரெயின் டிராவல் பண்ணி வந்ததுனால எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இனி வீடியோஸ் கரெக்டாக வரும். டெய்லி நம்ம கோடீஸ்வரி சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க லைக் பண்ணாதான் எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் சேரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோடீஸ்வரி சீரியல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கோடீஸ்வரியை பார்க்கலாம்.
இன்னைக்கு அவ வரட்டும், அதுக்கு பிறகுதான் அவளுக்கு இருக்கு. என்னையும் என் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்துறதுக்கு தெருவழியா ஆடிக்கிட்டே போனாளாம். இவ இப்படி ஆடிக்கிட்டு தெரிஞ்சா என் பிள்ளை யாராவது மதிப்பாவளா? இல்ல என்னையதான் யாராவது மதிப்பாவளா? கோமாரி, இவளுக்கு அசிங்கமா இல்ல? ஒரு குடும்பத்து மருமவ இவ. இவ இப்படியா இருக்கிறது? இன்னைக்கு வாரட்டும் அவளுக்கு இருக்கு.
வாடி உள்ள வாடி, வாடி உள்ள வாடி, உன்னை மட்டும்தான் நினைச்சிருக்கேன் என் நெஞ்சுக்குள்ள. வாடி உள்ள வாடி, வாடி உள்ள வாடி, வாடி உள்ள வாடி, வாடி உள்ள வாடி.
உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நீ வாடி போடின்னு கூப்பிடுவா?
ஐயோ எத்தை, என்னத்தை இப்படி சொல்லிட்டியே? நான் உங்களை வாடி போடின்னு கூப்பிடுவேனா? நான் என்னக்கிட்டே உங்களை அப்படி கூப்பிட்டேன்? எப்பவுமே மரியாதையா மதிச்சு தானே கூப்பிடுவேன்.
ஆமா, நீ மதிச்சு கூப்பிட்டுருவ, மிதிச்சு வேணா கூப்பிடுவான்னு சொல்லு.
எத்தை, நான் இது வரைக்கும் உங்களை மிதிச்சதே இல்ல தேய்.
ஏன் வருத்தமா இருக்கோ மிதிக்கவே இல்லையேன்னு?
இல்ல தேய், நான் உங்களை மிதிச்சேன்னு சொல்லிவிட்டீல, அதனால தான் சொன்னேன் தேய். I am very sorry தேய், என்னைய மன்னிச்சிருங்க தேய்.
சாரி பூரின்னுகிட்டு ஊரெல்லாம் போய் டான்ஸ் ஆடிட்டு என்னையும் என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு வந்தா போல.
ஏத்தே, நான் டான்ஸ் தான் ஆடினேன், அசிங்கலம் படுத்தலையே தேய்.
நீ தெருவெல்லாம் போய் ஆடிட்டு வந்தாலே எங்களுக்கு அது அசிங்கம் தானே கோமாரி. நீ எங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கவ, இப்படியே ஊரெல்லாம் போய் ஆடி எங்களை கேவலப்படுத்தியது கொஞ்சமாவது அறிவு வேண்டாம்? இந்த மாதிரி மீன்காரி மருமவ ஊரெல்லாம் போய் நடனம் ஆடிக்கிட்டு திரியான்னு சொல்லுவாவ. எங்களுக்கு என்ன அசிங்கம் தேவையா? இல்ல என் மாமனுக்கு தான் என்ன அசிங்கம் தேவையா?
ஏத்தே, உங்க மகன் எதையுமே அசிங்கமாவே பார்க்க மாட்டார் தேய். நான் டான்ஸ் ஆடினேன்னு சொன்னேன்னு வச்சிருங்களா, ஐயோ நெட்ட மாதிரி டான்ஸை நான் பார்க்காம மிஸ் பண்ணிட்டேனேன்னு வருத்தப்படுவாரு.
ஆமா, வருத்தப்படுவேன். ஊரெல்லாம் போய் ஆடிட்டு வந்து எங்களை அசிங்கப்படுத்தியிருக்கா நீ. இந்த ஆட்டம் உனக்கு எதுக்கு? ஒழுங்கா வீட்டுல இருக்க முடியாதோ? என்னமோ நேத்து பெரிய இவளாட்டம் சொன்னா, குழம்பு வச்சிருவேன், கூட்டு வச்சிருவேன், பொரியல் வச்சிருவேன், ஆனைய பிடிச்சிருவேன், குதிரைய பிடிச்சிருவேன்னு ஒரு சித்தரும்பு கூட பிடிச்சு வைக்கலையே.
சித்தரும்பு தானே இப்பயே பிடிச்சிருக்கேன் தேய். வேணா சொல்லுங்க, கட்டரும்பு கூட பிடிச்சு தரேன் தேய். உங்க மருமகளா இருந்துட்டு இந்த ஆசையை கூட நிறைவேற்றலைன்னா எப்படி? சொத்த பொருங்கத்தையும் தான் இப்பயே பிடிச்சிட்டு வந்துறியே.
கோமரி, நீ அதை பிடிக்க கூட லாய்க்கு கிடையாதுன்னு எனக்கு தெரியும். உன்னை யாரு ஊரை சுத்தி சுத்தி ஆட சொன்னது? எனக்கு அதுக்கு பதில் சொல்லு. வீட்டுல இருந்து சோறாக்கி வைப்பான்னு பார்த்தா டான்ஸ் ஆட போனாளாம்.
ஏத்தே, நான் டான்ஸ் ஆட போனேன்னு உங்கள்கிட்ட யார் சொன்னது? ஆமா, நீங்க இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வந்தீங்க? மீனுக்கு போறேன் கடை போட போறேன்னு தானே போனீங்க. எதுக்கு இவ்வளவு நேரத்துக்குள்ள வந்து உட்காந்துருக்கீங்க?
ஆமா, நான் உனக்கு வீட்டுக்கு வந்துடவே கூடாது, அதனால ஒளிஞ்சு போயிரணும். வீட்டுக்கு வந்தா சோறு பண்ணுனியா குழம்பு வச்சியா என்னால போனான்னு கேப்பேல்ல, அதனால நான் எந்தாலையாவது போயிரணும்னு தினமும் வேண்டிக்க.
ஏத்தே, நீங்க எந்த ஆளு போனாலும் சுவாத்துக்கு ஏன்ட்ட தான் வருவீன்னு எனக்கு தெரியும் தேய். அதனால வேணுனாலும் ஒத்த பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கு தெரியும். சரி தே, மீன் கொண்டு வரேன்னு சொன்னீங்கள, குழம்புக்கு என்னாச்சு?
நீ தானே குமரி நேத்து சொன்ன சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் அப்பளம் எல்லாம் செஞ்சு வைக்க வந்து சாப்பிடுங்க தேனி, அதான் வந்து உட்கார்ந்திருக்கேன்.
ஏத்தே, நான் அப்படிதான் நேத்து சொன்னேன். ஆனா நீங்க மீனுக்கு போனீங்க பத்தியெல்லாம், அதனால மீன் குழம்பு வச்சுக்கலாமேன்னு இருந்தேன். உங்களால தான் சமைக்கவே இல்லை தேய்.
நீ என்கிட்ட கதை விடாத குமரி. ஊரெல்லாம் பயணம் போயிட்டு வந்ததுனால சமைக்க முடியலன்னு சொல்லு. மீன் இல்லாததுனால சமைக்கல, மான் இல்லாததுனால சமைக்கலன்னு கதை விடு. நீ இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தா எங்க போய் ஆட்டம் போட்டுட்டு வந்தான்னு எல்லாம் எனக்கு தெரியும். அந்த சரோஜா மாமி படிச்சு முடிச்சுட்டு வந்தா உனக்கு என்ன குமரி? நீ எதுக்கு தெருவழியா ஆட்டம் போட்டுட்டு போன?
ஏத்தே, எங்க அண்ணன் மாமன் படிச்சு முடிச்சுட்டு வந்திருக்கானா, அந்த சந்தோஷத்தை எங்க அண்ணன் மைனி எல்லாரும் கொண்டாடினாவில நானும் சேர்ந்து கொண்டாடினேன் தேய். இதுல என்ன தப்பு இருக்கு? போவில்லைன்னா தான் தப்பாவும். எட்ட மாதிரிக்கு போறாம அண்ணன் மாமன் படிச்சது இல்லைன்னு சொல்லுவாவ. நான் போய் முன்னாடி நின்று ஆடினதுனால அந்த பழியில இருந்து வெளியே வந்துட்டேன் தேய். அது மட்டும் இல்லாம மீன்காரி மருமவள ரொம்ப அடக்கி வச்சிருக்க, அந்த விஷயத்து கூட அனுப்பலன்னு இந்த ஊரே சொல்லிவிடும். அந்த ஒரு காரணமும் தேய்.
தெரியும் தெரியும், நீ எதுக்கு போனான்னு எனக்கு தெரியும். சரோஜா வீட்டுல போய் இன்னைக்கு குழம்பு வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சிட்டு போயிருப்பா, தராம விட்டுட்டாளோ?
இல்ல தேய், சாப்பிட்டுட்டு சாப்பாடு எடுத்துட்டு போனேன்னு சொன்னாவ. நான் அந்த தினமும் அண்ணன் வீட்டுல சாப்பிட்டு கிடக்கமே, இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுல சமைப்பேன்னு வந்தேன். வேணா பசிக்குன்னு சொல்லுங்க தே, எங்க அண்ணன் வீட்டுல போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துரு.
ஆமா, இப்படியே போய் பிச்சை எடு. பாக்குறவியெல்லாம் என்னைய பிச்சைக்காரி மாமியார்னு சொல்லட்டும்.
ஏத்தே, என்னைய பார்த்தா அப்படியா இருக்கு? பிச்சைக்காரி மாதிரிலாம் இல்ல தேய்.
அப்போ என்னைய பார்த்தா இருக்கோ?
இல்ல தேய், நான் அப்படிலாம் சொல்ல வரல. உங்களை பார்த்தா மீன் விற்கிற ஆண்டி மாதிரி இருக்கு.
சரி, வாய மூடு. நேத்து அப்படியே சவால் விட்டுட்டு பேரை மாத்திரலாம்னு சொல்லிட்டு போனியே, இன்னைக்கு ஒண்ணும் செய்யலையே, பேரை மாத்திரலாமா?
மாத்திக்கிடுங்க, மாத்தாம போங்க. நான் என்ன என் பேரையே மாத்தின்னு சொன்னேன், உங்க பேரும் தானே மாத்துவேன்னு சொன்னேன். ஐ, மாமியார் சாக்கில் போயிட்டு இந்த கேப்ல ஓடி போய் சமைச்சிருவோம்.
ஐயா சூர்யா, ஏப்ப பாத்துட்டே இருக்க? நல்லா சாப்பிடியா?
அம்மா, என்னம்மா இவ்வளவு சமைச்சு வச்சிருக்கீங்க?
சூர்யா, எல்லாம் உனக்காக தான்ப்பா. இவ்வளவு நாளா ஹாஸ்டல்லே சாப்பிட்டுட்டு கிடந்தா, இப்பதான் இன்னைக்கு தான் வீட்டு சாப்பாடு நல்லா சாப்பிட போறேன்னு நினைச்சு நிறைய செஞ்சு வச்சீங்க. சாப்பிடுப்பா, நல்லா வயிற்றுக்கு சாப்பிடு.
இது பார்த்ததுலயே வயிறு நிறைஞ்சு போச்சுமா, எப்படி சாப்பிடுறது?
சாப்பிடியா? இல்லைன்னா அம்மா அள்ளி ஊட்டட்டுமா?
இல்லம்மா வேண்டாம், நானே சாப்பிடுறேன்.
ஏய்யா சூர்யா, உங்க அம்மா உனக்காக பார்த்து பார்த்து செஞ்சிருக்காயா, அதனால மிச்சம் வைக்காம நல்லா சாப்பிடு. இங்க இருக்கிறத அவ்வளத்தையும் நீ சாப்பிட்டாலும் அவளுக்கு சந்தோஷம் தான்.
ஐயோ பாட்டி, இவ்வளத்தையும் நான் சாப்பிட்டா வயிறு வெடிச்சிரும். இலையில இருக்கிறத சாப்பிட்டு முடிக்கவே எனக்கு கஷ்டம் பாட்டி.
அப்படியெல்லாம் சொல்லாதயா. வயசு பையன் நீ. இந்த வயசுல ஒரு முழு ஆட்டை கூட முழுசா திங்கலாம். கல்ல தின்னாலும் கரைஞ்சு போற வயசு. என்னைய சொல்லு, என்னாலனால சாப்பிட முடியாது, எனக்கு வயசாகி போச்சு. நீ அப்படி இல்லப்பா. சாப்பிட முடியாது சாப்பிட முடியாது நினைக்காத, நல்லா சாப்பிட முடியும்னு முதல்ல நினை.
ஆமாப்பா சூர்யா, நீ ஹாஸ்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லாவே இல்லைன்னு சொல்லுவா. அதுக்காக தான் அம்மா நல்லா சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிடு.
ஆமாமா, ஹாஸ்டல் சாப்பாடு நல்லாவே இருக்காது. சுத்த மோசமான சாப்பாடுனா அதுதான்.
பாத்தியா, அதையே நாலு வருஷம் நீ சாப்பிட்டுருக்கா. அம்மா சமைச்சே டேஸ்டா இருக்குப்பா, சாப்பிடு.
ம் சரிம்மா.
சூர்யா நல்லா இருக்காப்பா?
ம் ரொம்ப சூப்பரா இருக்குமா. இது சாப்பாடே இல்ல, அமிர்தம் தான்.
ம் அப்படியாப்பா?
ஆமாமா, என் நாக்குக்கு ரொம்ப டேஸ்டா தெரியுது.
சரிப்பா சாப்பிடு. அந்த பொரிச்ச மீன் எடுத்து தின்னியா? என்ன ரெண்டு மீன் எடுத்து வைக்கட்டுமா?
இருக்கட்டும்மா, நான் சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறேன்.
ம் சரிப்பா, உனக்காக தான் செஞ்சிருக்கேன், நல்லா சாப்பிடு.
சரோஜா எனக்கு
பிள்ளை முதல்ல நல்லா சாப்பிடட்டும், அதுக்கு பிறகு மிச்சம் மீதி இருக்கிறத தாரேன்.
அம்மா அப்பாவும் சாப்பிட்டுட்டோம். நீங்களே எல்லாரும் உட்காருங்க, சேர்ந்தே சாப்பிடலாம்.
இல்லையா சூர்யா, நீ ரொம்ப நாள் கழிச்சு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. நீ நல்லா திருப்தியா சாப்பிடணும், அதை அம்மா பார்க்கணும். இவையெல்லாம் உட்காந்தா எல்லாத்துக்கும் பரிமாறணும் பத்தியா, நீ சாப்பிடியா அழகா பார்க்க முடியாது. அதனால நீ நல்லா வயிற்றுக்கு சாப்பிடியா, அதுக்கு பிறகு நாங்க சாப்பிடியோம்.
இல்லம்மா, அப்பா பசிக்குன்னு சொல்றாங்கல்ல.
சூர்யா எனக்கு பசிக்கலாம் இல்லப்பா, சும்மா தான் கேட்டேன்.
பாத்தியா, அப்பாக்கு பசிக்கலையா, நீ சாப்பிடு.
ம் சரிம்மா.
எப்பா சூர்யா?
என்னப்பா?
ஆமா, போன தடவை உனக்கு ஃபீஸ் கிட்ட வந்தேன்ல, அப்போ ஒரு சின்ன வயசு பிள்ளை என்னைய பார்த்து பேசிச்சுலப்பா.
யாருப்பா, ஸ்டூடெண்டா?
அதான்ப்பா, கிராப்பு தலையெல்லாம் வெட்டிட்டு கவுன் போட்டுட்டு கண்ணாடி கூட போட்டிருந்ததேப்பா. அநேகமா ஃபர்ஸ்ட் இயர் தான் படிக்கணும்னு நினைக்கேன். என்னைய கூட பார்த்துட்டு இவ்வளவு பெரிய பையனுக்கு உங்களை பார்த்தா அப்பா மாதிரியே தெரியலன்னு சொல்லிச்சேப்பா அந்த பிள்ளை.
அவங்கள அவங்க ஸ்டூடெண்ட் கிடையாதுப்பா.
என்னது ஸ்டூடெண்ட் கிடையாதா? அப்ப யாரு, ஸ்டூடெண்டோட தங்கச்சியா?
அவங்களும் எங்க காலேஜில் வேலை பார்க்குறவங்க தான்ப்பா. இந்த வருஷம் அவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க.
என்னது ரிட்டையரா? அந்த பிள்ளைக்கு வயசு கம்மியா தானப்பா இருக்கும்.
பா ரிட்டையர்ட் ஆகிற வயசு ஆயிட்டு அதனால ரிட்டையர்ட் ஆயிட்டாங்கப்பா. அவங்க கவுன் போட்டு தலைக்கு டோப்பா வச்சதுனால உங்களுக்கு தெரியல.
ஆ, டோப்பாவா?
என்ன சாக்கு என்ன சாக்குன்னு
இல்ல சரோஜா, என்னைய பார்த்து ஹேண்ட்ஸம்னு சொன்னாங்களா, அதான் அவங்கள பார்க்கையும் சின்ன வயசு பொண்ணு மாதிரியே தெரிஞ்சாங்களா, அதான் நானும் சின்ன பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டேன்.
நினைச்சுக்கிட்டு இவ்வளவு நாள மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்திய போல.
அப்படிலாம் இல்ல சரோஜா, இன்னைக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, அதனால பிள்ளைகிட்ட கேட்டேன், அவ்வளவுதான்.
இந்த செண்டை ஊத்திட்டு போகும்போதே நினைச்சேன் இந்த மாதிரி எல்லாம் சைட் அடிச்சு திருவியே நீ.
ஐயோ சரோஜா, அந்த பிள்ளைதான் என்னைய பார்த்து ஹேண்ட்ஸம்னு சொல்லிச்சு, நான் எதுவும் சொல்லல.
பிள்ளை வயசான கிழவிலாம் உங்களுக்கு பிள்ளை. இனி யாரையாவது பொம்பளையில பத்தி விசாரிச்சு பாருங்க, அதுக்கு வர இருக்கு.
சரோஜா என்ன என்ன இப்படி சொல்லிவிட்டா? இந்த உலகத்திலே உன் அழகுக்கு முன்னாடி யாராலையாவது நிக்க முடியுமா? நீ அழகி, பேர் அழகி. நான் சும்மாதான் அந்த பிள்ளை பேசிச்சே, அதனால விசாரிச்சேன்.
மறுபடியும் பிள்ளையா தொட்டதுக்கு தலையிலே அடிச்சு விடுவேன்.
சரோஜா, மருமக மேல எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்க? மருமக கோட்டு சூட்டுமா போட்டு போயிருக்காவல, அதனால அந்த பிள்ளை பேசியிருக்கும்.
ஆமா, உனக்கு பிள்ளை உன் வயசு இருக்குமா கிழவி.
என்னைய பார்த்தா கிழவி மாதிரியா இருக்கு. மருமகனே, நீங்க சொல்லுங்க, நான் பார்க்கிறதுக்கு கிழவி மாதிரியா இருக்கேன்?
இல்லத்தே, நீங்க சின்ன பிள்ளை மாதிரில இருக்கிய, சரோஜாக்கா அக்கா மாதிரில இருக்கிய. அந்த தலைமுடிய டை அடிச்சா போதும், தங்கச்சியும் பாவே.
ஆமா, தங்கச்சியும் பாவ, சின்ன தங்கச்சியும் பாவ. பவுடர் அடிச்சிட்டு வந்தா பாட்டிலாம் உங்களுக்கு கிளியோபட்ரா.
சரோஜா, மருமக எப்பவுமே என்னைய விட்டு கொடுத்தே பேச மாட்டாவே. அது எனக்கு மருமகனே இல்ல, எனக்கு என்ன ஒரு பிள்ளை மாதிரி. பிள்ளை நீ கூட என்னைய குறைச்சு பேசுறியா? ஆனா என் மருமகனே ஒரு நாள் என்னைய தள்ளி நில்லுங்கன்னு சொன்னதில்ல.
ஆமா, உனக்கு மருமவனையும் மருமவளையும் தான் பிடிக்கும், பிள்ளைகளை பிடிக்காது. எப்ப பாரு பெத்த பிள்ளைகளை மட்டுமே குறை சொல்லிக்கிட்டு திரி. மருமக்க மருமகளை மட்டும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடு.
சரோஜா, அத்தைய ஒண்ணும் சொல்லாத, அவிய எனக்கு ஒரு அம்மா மாதிரி.
ஆமா, ரொம்ப தான் பீட்டுவிய. ஏய்யா சூர்யா, நீ ஏப்பா இதே பார்த்துட்டு சாப்பிடாம இருக்க? சாப்பிடு.
ஆ சரிம்மா.
ஏங்க பாத்தியெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணக்கு என் பிள்ளை வந்துட்டா. நீங்க வேணா உங்க மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, உங்க மாமியார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போட்டோம். எனக்கு என் பிள்ளை இருக்கா, அது போதும்.
ஆமாப்பா, எப்பவுமே என் சப்போர்ட் அம்மாக்கு தான்.
ஐயா பாட்டிக்கு
பாட்டிக்கெல்லாம் பாயாசத்தை தான் காய்ச்சி ஊத்தணும்.
அனு உள்ள வாமா, வா.
அப்பா எப்படிப்பா இருக்கீங்க? அம்மா எங்கப்பா?
அம்மா உள்ளதம்மா இருக்கா, நீ உள்ள வாமா.
எப்பா அம்மாக்கு நான் வந்தது பிடிக்கலையோ?
ஏமா அப்படிலாம் எதுவும் இல்லை.
இல்ல அம்மா வெளியே வரவே இல்ல. ஃபோன் பண்ணி வேற என்கிட்ட நீ வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்க கார் அனுப்புனதுனால தான் நான் இங்க வந்தேன். அம்மாக்கு அது பிடிக்கலையோ?
அப்படிலாம் இல்லம்மா, நீ இந்த வீட்டு பிள்ளை, உன்னை வர வேண்டான்னு உங்க அம்மா எப்படி சொல்லுவா? அவளுக்கு நீ நல்லா படிக்கணும்னு ஆசை, இப்பதான் படிச்சு முடிச்சிட்டால, அதான் அப்பா வர வச்சேன்.
அம்மா இப்பயும் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, நான் தான் கிளம்பி வந்தேன்.
அது உங்க அம்மா உன்னைய மேல படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாம்மா, அதனாலதான் உன்கிட்ட வர வேண்டாம்னு சொல்லியிருப்பா.
அப்படியாப்பா? நான் இதுக்கு மேல படிக்கல. எனக்கு இங்கேயே உங்க கூடயே இருக்கணும்னு தான் ஆசையா இருக்கு, அதனால தான் வந்திருக்கேன்.
சரிம்மா, எங்களுக்கும் நீ எங்க கூட இருக்கிறது தான் பிடிக்கும். உங்க அம்மா உன்னைய ஒன்னும் சொல்ல மாட்டா, நீ இங்கேயே இருக்கலாம். வானு உள்ள போலாம்.
ஏ அனு, நீ எப்போ வந்த?
அம்மா
நான் தான் உன்னை இங்க வர வேண்டாம்னு சொன்னேன்ல, எதுக்காக இங்க வந்த? ஆமா, நீ எப்படி வந்த? ஏங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இவ இங்க வர வேண்டாம், எங்க அம்மா வீட்டுல இருக்கட்டும் தான் சொன்னேன். எதுக்காக இவள இங்க வர வச்சு இப்போ?
ராணி ரொம்ப கோவப்படாத, இவ நம்ம பிள்ளை, படிப்பு முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல எதுக்கு உங்க அம்மா வீட்டுல இருக்கணும்னு தான் நான் தான் வர சொன்னேன். கார் கூட நான் தான் அனுப்புனேன்.
அனுப்புவிய, நல்லா அனுப்புவிய. எதுக்காக இவ இங்க இருக்கணும் இப்போ?
எம்மா நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா?
பிடிக்கலையா பிடிச்சிருக்காங்க, அதெல்லாம் இப்ப கேள்வி கிடையாது. உன்னை நான் வர சொன்னதான் நீங்க வரணும். அங்கே இருந்தானே சொன்னேன். இங்க வந்து நீ இப்ப என்ன பண்ண போற? உங்க அப்பா வேலைக்கு போயிருவாங்க, நானும் வெளியே போயிருவேன். இங்க இருந்தா நீ ஒத்தையில தான் கிடக்கணும் வீட்டுல.
பரவாயில்லம்மா, வெளியே போயிட்டு அப்பாவும் நீங்களும் வீட்டுக்கு தானே வருவீங்க. நான் அப்போ வீட்லயே இருப்பேன். இனி நான் உங்க கூடயே இருக்கேம்மா.
எங்க கூடவே இருந்து நீ என்ன பண்ண போற?
எங்க அம்மா வீட்டுல போய் இரு, என்ன உன்னைய மேல படிக்க வைக்கிறேன்.
எம்மா நான் அங்க போய் படிக்கல, நான் இங்க இருந்தே படிக்கிறேம்மா.
இங்கெல்லாம் இருந்து படிக்க முடியாது.
ராணி ஏன் படிக்க முடியாது?
இங்கெல்லாம் காலேஜ் ரொம்ப தூரம். அவ்வளவு தூரம் இப்ப பஸ் பிடிச்சி தினமும் போயிட்டு வர்றது கஷ்டம். அதனால எங்க அம்மா வீட்டுல இருக்கட்டும், அங்கதான் கொஞ்சம் பக்கமா இருக்கும்.
பரவாயில்ல ராணி, அதான் நம்மகிட்ட கார் இருக்குல்ல, டிரைவரை கூட்டிட்டு போய் விட்டுட்டு கூட்டிட்டு வர சொல்லிடலாம்.
டிரைவரு நம்மளுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு தான், இவளுக்கு கிடையாது.
ராணி நீ என்னவோ அடுத்த வீட்டு பிள்ளைய பேசுன மாதிரி பேசுறிய, எதுக்கு? நீ தானே பெத்த, நம்ம பிள்ளை தானே, அவ நம்ம கூட இருக்கட்டும், அதான் நல்லது.
இங்க பாருங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. இத்தனை வருஷம் இவ எங்க இருந்தாலும் அங்கதான் இருக்கணும்.
நான் இனி அங்க போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன். எப்பா நீ போக சொல்லாதுங்க, நான் இங்கதான் இருப்பேன்.
நான் உன்னைய போன்னு சொல்ல மாட்டேம்மா, உங்க அம்மையும் அப்படி சொல்ல மாட்டா. நீ நல்லா படிக்கணும்ல, அதுக்காக தான் அப்படி சொல்றா.
நான் படிக்கணும்னா இங்க இருந்து படிக்கிறேன், அப்படி இல்லைன்னா எனக்கு படிப்பே வேண்டாம். நான் இங்க உங்க கூட தான் இருப்பேன், இனி அங்க போக மாட்டேன். எனக்கு அங்க போறதே பிடிக்கல.
சரிம்மா அனு, அழாதம்மா. அப்பா உனக்காக ஒரு ரூமை ரெடி பண்ணி வச்சிருக்கேன், வா காட்டுறேன்.
ம்
ஏங்க நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இவங்க இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொன்னேனா இல்லையா?
ராணி, நம்ம பிள்ளை நம்ம கூட இருக்கிறது தான் நல்லது. அவ நம்ம கூட இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறா. இத்தனை வருஷம் அங்க இருந்தாச்சு, திரும்ப அங்கேயே போய் இருந்தா அவளுக்கு கஷ்டமா இருக்குமா இல்லையா? நம்ம கூட இருக்கட்டும், இங்க இருந்தே அவ மேல படிக்கட்டும்.
இங்கெல்லாம் இருந்தா ஒன்னும் படிச்சு கிழிக்காண்டா. முதல்ல உடனே இவளுக்கு மாப்பிள்ளை பாருங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம். அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியும்.
எதுக்குமா இப்படி சொல்றீங்க? எனக்கு இந்த கல்யாணம் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
இங்க பாரு அனு, உனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தான் தெரியும். இத்தனை வருஷம் நீ கேட்டுதான் எல்லாம் செஞ்சிருக்கணும். நீ ரொம்ப பெரிய மனுஷி மாதிரியே பேசிட்டு இருக்காண்டா. அம்மா உன் போனுங்க,
போன் என்கிட்ட தான் இருக்கு.
போனை என்கிட்ட கொடு.
எதுக்குமா?
இத்தனை வருஷமா நீ அங்க இருந்ததுனால தான் உனக்கு போன் தந்து வச்சிருந்து. உன் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் அங்க இருந்தா. ஆனா இனி இந்த வீட்டுல அப்படிலாம் இருக்க முடியாது. இங்க போன் யூஸ் பண்ணக்கூடாது.
எதுக்குமா? எப்பா?
ராணி எதுக்கு போன் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கா? அவ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு போன் பண்ணி பேசுவா, ஏதாவது போன்ல பாப்பா. அனு ஒன்னும் சின்ன பிள்ளை கிடையாது, அவளுக்கும் போன் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும்.
நீங்க வாய மூடுங்க. போன் கொடுக்க கூடாதுன்னா கொடுக்க கூடாது. போனால தான் கெட்டு குட்டிச்சோரா போகுதுங்க. டிவி இருக்கு பார்க்கட்டும். இங்க பாரு அனு, போன் உங்ககிட்ட இருக்கக்கூடாது, என்கிட்ட கொடுன்னே.
இந்தாங்க, என் ஃப்ரெண்ட்ஸுங்க கால் பண்ணுவாங்கம்மா.
யார்கிட்டயும் நீ பேசாண்டா. இத்தனை வருஷம் பேசுனது போதும். அப்புறம் என்ன ஒண்ணு, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போக கூடாது.
எதுக்குமா?
எங்க கூட இருக்கணும்னு தானே வந்திருக்கா. அப்படி உனக்கு ஆசை இருந்தா வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, வீட்டுக்குள்ளதான் இருக்கணும்.
ராணி.
என்ன மகளுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு பாக்குறீங்களோ? நம்ம கூட இருக்கணும்னு நீங்களும் ஆசைப்பட்டிருக்க, உங்க மகளும் ஆசைப்பட்டிருக்கல்ல. இங்க இருக்கணும்னா இப்படிதான் இருக்கணும். இனி அவளுக்கு போனும் கிடையாது, இந்த வீட்டை விட்டு வெளியும் போக கூடாது.
எம்மா நான் இந்த ஊர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
நீ ஒண்ணும் பார்க்கண்டா, உள்ள போ.
எம்மா.
உள்ள போனே.
உள்ள உள்ள.